நான் உனக்கு காலமுள்ள அடிமையாக்குறேன்.
ஐயோ, கேளு கேளு கேளுடா பையா.
சத்தியமா?
நீ என்ன கேட்டாலும் சொல்றேன்டா.
சத்தியமா சொல்லுவேன்.
சொல்றேன்டா பையா.
ஐயா, நான் பிறந்த உடனே எங்கள் அம்மா செத்து போட்டாங்க.
ம். அடா பாவியா,
எங்கள் அம்மா,
நீ பிறந்து வந்து உங்க அம்மா செஞ்சா?
ஆமாம், எங்கள் அப்பா தான் கஷ்டப்பட்டு வளர்த்தாரு என்ன.
ஆ. ஓஹோ. ஆ, ஆ.
நானும் வளர்ந்து ஆளாயிட்டேன். பகலில் வேலைக்கு போகிறேன்.
ஆமா.
ஏதோ ஆசைப்பட்டு ராத்திரியில் கூத்தாட வந்துடுறேன்.
ஆ.
நான் படித்து வேலைக்கு போகும்போது பகலில் எங்கள் அப்பாவுக்கு சோறாக்கி போடுவேன், வீட்டில் பார்த்துப்பேன்.
ஆமா. ம்.
ராத்திரியில் கூத்துக்கு வந்துடுறேன்.
ஆ.
எங்கள் வீட்டில் சோறாக்கி போட ஆள் இல்லை, எங்கள் அப்பா பார்த்துறதுக்கு ஆள் இல்லை.
ஆமா.
நான் எங்கள் அப்பா சொன்னேன், எப்பா எப்பா என்ன தர மாதிரி பொண்ணு கட்டிக்கோ.
நீ உங்க அப்பா கல்யாணம் பண்ணி சொல்றா?
ஸோ எங்கள் அப்பாவை சொன்னேன்.
ஆ.
சோறு ஆக்கி போகிறதுக்கு வாட்டமாக இருக்கியாப்பா, ஒன்றே கஷ்டப்படுற, பகலில் கம்பெனி வேலைக்கு போகிறேன், ராத்திரியில் கூத்தாட போயிடுறேன், உன்னை பார்த்துக்க ஒரு ஆள் வேணுமேன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா. ஆமா, நல்ல பையன். அப்படியே பொண்டாட்டி சேர்த்து கேட்குறீங்க.
சொல்கிறத கேள்றா டாபரே.
ஆ. ஏய்.
எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, எனக்கு வயசாகி போச்சேப்பா, எனக்கு வேணாம் நீ கட்டிக்கோனாரு.
ஏ. ஆ ஆ. உன்னை கல்யாணம் பண்ணி சொல்லிட்டாங்க.
எங்கள் அப்பா பிளான் பண்ணுறான் போலுக்குது, பையன் கல்யாணம் பண்ணி விட்டு ராத்திரியில் கூத்து போடுவான், நம்ம ஏறி மேய்ச்சிக்கலாம்.
ஆஹா. ஆமா. நல்ல பையன் நீ. ராத்திரில
பகலில் கம்பெனி வேலைக்கு போகிறேன், ராத்திரியில் கூத்துக்கு போயிடுறேன்.
பகல்ல கம்பெனி வேலைக்கு போயிடுவான். ஆமா.
என் பாட்டி யார் பார்த்துக்கிறத?
யார் பார்த்துக்க? உங்க அப்பா தான் பார்த்துக்கணும்.
அதனால நான் யோசனை பண்ணேன், உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், வா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம்.
ஆ. ஏ. ஓ, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினா தொல்லை ஓஞ்சிது இல்லை.
ஆ. ஆ. ஆமா.
ஆமாம், நேராக போனோம். பக்கத்தூரில் பொண்ணு கேட்ட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஏ.
4 ஊர் சுற்றி வந்தோம்.
ம்.
5வது ஊரில் வந்துக்கிறோம்.
அடடா.
எப்பா ஏரிக்கரிலேருந்து ஒரு 2 பொம்பளைங்க வராங்க.
அடடா, ஏறிக்கிற வேலையா?
தலை மேலே செமத்திக்கின்னு வராங்க, புள்ளி செம.
ஓஹோ.
ஒன்று ஹைட் ஆகுது, ஒன்று குட்டி ஆகுது.
ஆ ஆ.
எப்பா எப்பா 2 பொம்பளை வராங்க.
ஆமா.
அவ ஹைட் ஆகுறா பாரு, அவ தான் அம்மாவா இருப்பா, குள்ளமாக்கிறவ பொண்ணா இருப்பா.
ஆ. ஓஹோ. ஆ.
வா அவங்க வீட்டில் பொண்ணு கேட்கலாம், அம்மால நீ கட்டிக்கோ, பொண்ணு நான் கட்டிக்கிறேன்னு.
ஆ. அம்மால நீ கட்டிக்க, அம்மால நீ கட்டிக்கினா உங்க அப்பன் கட்டிக்கினா பொண்ணு என்ன ஆகுது உனக்கு? தங்கா சாவல ஏன்டா பையா? தங்கா சாவலையாடா?
சொல்றத கேளுடா,
தங்கா சாவல. ஏய், தங்கா சாவல.
சொல்றத கேளு.
ஆ.
நேராக போனோம், பொண்ணு வீட்டில் கேட்டோம்.
ஆ. ம்.
அவங்க கூட காத்துக்கிறாங்க போது எங்களை மாதிரி தான், யாருன்னா வந்து நம்மளை கட்டி போடுவாங்கன்னு.
ஆஹா. கட்டி போயிடுவாங்க.
கல்யாணம் பண்ணிக்கினாங்க.
ஆ.
கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்தா அப்போ தான் ஆரம்பிக்குது என் குடும்பத்தில் குழப்பம்.
ஆ. என்னோட கோயில் பையா?
நான் சொன்ன பாரு, ஹைட் ஆக்குறது அம்மாவா இருக்கும், குள்ளமாக்குறது பொண்ணா இருக்குன்னு.
ஆ. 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 ஆ.
அப்படியே உள்ட்டா அடிச்சிட்டாங்க.
ஏது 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 ஏது?
குள்ளமாக்குறது தான் அம்மாவா, ஹைட் ஆக்குறது தான் பொண்ணா.
ஆஹா. ஓஹோ, உள்ளமா இருக்குது மக, ஹைட்டா இருக்குது பொண்ணு.
ஹைட் ஆக்குறது பொண்ணு, குள்ளமாக்குறது அம்மா.
நான் என்னடா சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? நான் தானே சொன்னேன்.
அம்மால நான் கட்டிக்கினேன், பொண்ணு எங்க அப்பா கட்டிக்கினேன்.
அடப்பாவியா, என்னடா பையா இது?
இதை விட பெரிய பிரமாதம்னா ஒரு வருஷம் பொறுத்து ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்தது.
என்னது? குழந்தை வந்துச்சா?
என் பையன் எங்க அப்பா என்னன்னு கூப்பிடணும்?
ஆ ஆடா பையன், என்னடா இது? தாத்தான்னு தானே கூப்பிடணும்.
ஆ தாத்தான்னு கூப்பிடணுமா?
தாத்தா என்ன?
அடங்க அத்தா, என் பொண்டாட்டி யாரு? அவங்க அம்மா.
ஆஹா,
அப்போ என் பொண்டாட்டிக்கு பிறந்த பொண்ணு அவனை எப்படி தாத்தான்னு கூப்பிடும்? அது என் பொண்ணு இல்லை.
சரி, எப்படா கூப்பிடுது பையா?
எங்க அப்பாவுக்கு பிறந்தது என்னன்னு கூப்பிடணும்?
அண்ணான்னு கூப்பிடணும்.
அடா என் பொண்ணு அவன் கட்டிங்கிறானே, அந்த குழந்தை எப்படி அண்ணான்னு கூப்பிடும்?
பையா, என்னடா ஒரு குழப்பம் மாதிரி பையா?
உனக்கே எவ்வளோ குழப்பமாகுது, நான் எவ்வளோ குழப்பமா இருப்பேன்.
எப்படி பசங்க நீங்க மாற்றி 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 கட்டிக்கடா, மாற்றி மாற்றி கட்டிக்கடா, என்ன விஷயம் பண்ணிக்கிறீங்க பசங்களா? ஐய்
தெளிவா கேளு. நான் கட்டிங்கிறது அம்மாவே. என் பொண்ணு எங்க அப்பா கட்டிங்கிறான், என் பொண்ணு எங்க அப்பா கட்டிக்கிறான்.
அம்மா நீ கோப்ப
எனக்கு பிறந்தது எங்க அப்பா என்னன்னு கூப்பிடணும்?
தாத்தான்னு கூப்பிடணும்டா பையா.
ஆ அடங்கோத்த, என் பொண்ணு தானே அவன் கட்டிங்கிறான், எப்படி தாத்தா?
தாத்தா. ஐயோ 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 பையா, உனக்கு பண்ற எப்படா கூப்பிடுறது பின்ன?
டேய் அத பாரு, இது தெரியாம தானே ஊரை சுத்திங்கிறேன். நீ தான் சொன்ன என்ன பண்ண சொல்லி தீர்த்து வைக்கிறேன்னு. இத்த முதல்ல தீர்த்து வைடா நீ.
அடா பையா, டேய் இதை தீர்த்து வைக்க முடியாதுடா பையா, இதை தீர்த்தே வைக்க முடியாது.
ஆ நீ மட்டும் கிடையாது, இந்த ஊர்ல இருக்கிற மொத்த பேரு கேக்குறேன், யாரு என் குழப்பத்துக்கு கரெக்டா பதில் சொல்றாங்களோ போயிது வெஞ்சு என் கூலி 1500 அப்படியே கொடுத்துட்டு போயிடுறேன் நான்.
அப்படியே கொடுத்துறியா?
அப்படி யாரும் சொல்லலைன்னா ஆளுக்கு 100 ரூபாய் எனக்கு கொடுத்துட்டு போங்க.
அடா பையா, என்னடா டேய், எப்படா இதுக்கு எப்படா சொல்றது?
எப்படின்னா சொல்லலாம்,
உங்க சித்தப்பனை தான் சொல்ல கேட்கணும்.
எங்க அப்பனுக்கு பிறந்தது என்ன நான் கூப்பிடும்.
அண்ணான் தானே கூப்பிடணும்.
என் பொண்ணு கட்டி வச்சுக்கிறேன், நான் எப்படி அண்ணான்னு கூப்பிடான்?
ஐயோ,
மாமான்னு கூப்பிடணும்.
உங்க மாமான்னு கூப்பிட்டா?
மாமாவா?
ஆ
நான் தர தாத்தா, என் பொண்ணு பொண்ணு தாத்தா நானு.
ஏய்
அப்ப எனக்கு பிறந்தா அவன் என்னன்னு கூப்பிடும்.
என்னடா டேய், இதெல்லாம் கூட ஒரு கதை தந்துங்கிற பையன் நீ. எங்க இந்த ரூம் போட்டு ஏசிக்கிறியாடா பையன்? ரூம் போட்டு ஏசிக்கிறியா? ரூம் கேம் போட்டு ஏசிக்கிறியா அப்படியா?
அதேப்பா
எங்க என்ன ரூம் கேம் போட்டு ஏசிக்கிறியா?
இதை சொல்ல தெரியல நீ ஒரு ராஜா, உன் பொண்ணு உள்ள இருக்கிற கூப்பிட்டு பேசிப்போ.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அம்மா மறக்க மன இல்லை ஏறி.